ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புவோம். நிறைய பேர் சாரி நீங்க மடிப்பு எடுக்கிறதா ஃபுல்லா காமிங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
சொன்னவங்களுக்காக இது நான் ப்ரமோஷனுக்காக வந்த சாரீங்க. ஓகேங்களா?
ஆமா ஆமா
இதை இப்ப நான் கட்டி ப்ரமோஷன் வீடியோ பண்ண போறேன்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி இந்த சாரியை நாங்க எப்படி மடிப்பு எடுக்கிறோம்,
ப்ளீட் பண்றோம்னு கேட்டா அதாவது கரெக்டான ரீதியில ப்ளீட் பண்றவங்க பார்த்தாங்களாக்கும் எங்களை நங்கு நங்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டி இப்படி ஆயா ப்ளீட் பண்ணுவாங்கன்னு சொல்லிடுவாங்க.
எல்லாம் அடிச்சு அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க.
ஆனா நாங்க அதனாலதான் நாங்க ப்ளீட்னு சொல்லல, நாங்க என்ன சொல்றோம்னா மடிக்க போறோம் அப்படின்னு.
ஓகேங்களா? மடிப்பு எடுக்கிறோம் என்ன அப்படிங்கிறேன். இப்ப நான் எப்படி மடிக்கிறேங்கிறத நீங்க பாக்குறீங்க.
ம். ம். ஆமா ஆமா.
ஓகேங்களா?
ம்.
மடிக்க தெரிஞ்சவங்க பேசாம பாருங்க, மடிக்க தெரியாதவங்க ஓ இப்படிது மடிக்கணும் போலன்னு ஆச்சரியமா பாருங்க.
பாருங்க, ஏன்னா இப்படியும் அப்படி பண்ற இப்படியும் மடிக்கலாமோன்னு வேணா பாத்துக்கோங்க, ஒரு ஆப்ஷனல் அவ்வளவுதான்.
இப்படி எது உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு உள்புறம் வெளிப்புறம் பாத்துக்கிறேன். இப்ப வெளிப்புறத்தை
ம்.
இப்ப மடிக்கிறேங்க. இப்படி இருக்கா?
மடிமா மடிமா மடிமா.
நான் இங்க இருந்து ஆரம்பிச்சுக்குவேன். இந்த தளவு இருக்கு பாருங்க, இந்த தளவை இப்படி ஒரு இஞ்சிக்கு அடிச்சுக்கிட்டு நான் 10 மடிப்பு இல்ல 9 மடிப்பு எடுப்பேன்.
ஆ. ம். ஆ.
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மடிப்பு கொஞ்சம் லென்த்தா விட்டுக்கிருவேன்.
ஆ.
அடுத்தடுத்த மடிப்பு சிறுசு சிறுசா எடுப்பேன்.
ஓ.
இங்க இருங்க, இனி இதுக்கு அடுத்து எடுக்கிறது சிறுசா தான் எடுப்பேன்.
ம்.
இப்படி எல்லாம் எடுத்து நீ சேலை கட்டுற, உன் சேலை கட்டு நல்லா இருக்குன்னு நாங்க கேட்டோமா, இதையும் நீ வெக்கம் இல்லாம வீடியோ போட்டுக்கிற அப்படின்னு சொல்றவங்க சொல்லுங்க.
ஆமா, உன் சேலை கட்டணும், நீயே ஒரு குருது மாதிரி தான் சேலை கட்டுறேன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்கன்னு சொன்னேன்.
சொல்லுவாரோ சொல்லுவாங்களான்னு கேக்குறேன், கேளுங்க.
அவங்க சொல்லுவாங்கம்மா, நீயே குருது மாதிரி தான் சேலை கட்டுற, இதை போய் நாங்க வேற இருந்தாருங்க இப்படித்தான் எங்க போல போடும். நைட்டு ஒரு படத்துல, அந்த காவலன் படத்துல அந்த முக்காடு போட்டுட்டு வடிவேல் சார் உட்காந்துருப்பாரா, அந்த டெய்லரும் இதே தான் சொன்னாரு, விடிய விடிய உட்காந்துருக்கேன் நீ என்ன லூஸ் ஆகுன்னு கேட்டாரு. அந்த மாதிரி இதனால பரவாயில்ல, காலையில வெள்ளை எடுக்க வேண்டியதுக்கு நமக்கு இதுக்கு வந்து நான் அப்படியே தான் உட்காந்துருப்பேன். இப்படி அள்ளி இங்கிட்ட உட்காந்து இப்படியே உட்காந்துருப்பேன். இதை பிடி, அதை பிடிக்கணும் பிடிக்கணுமா அப்படின்னு பிடிச்சிக்கிட்டு இருப்பேன். 100 வட்டம் மடிச்சு மடிச்சு எடுத்துருவாங்க.
அதே சிலப்ப எனக்கு மடிப்பு வந்து நல்லா நிறைய வரணும் அதுக்கு. ஓகே, இது இந்த சேலை மடிப்பு, இந்த சேலையில நல்லா மடிப்பு இருந்துச்சுன்னா நாங்க மடிப்பு எடுக்கிறது திறமை.
அதுக்காகத்தான் சிரம மடிப்பு எடுக்க வரலாட்டி
நல்லா மடிப்பு இல்லையோ சேலை சரியில்லை.
சேலை சரியில்லைன்னு நாங்களே சொல்லிட்டு போயிருவோம். ரைட்டு, ஓகேவா? இதுக்காக ப்ரொமோஷன் வந்து சேலை சரியில்லைன்னு சொன்னாக்கா அவங்க சங்கடப்படக்கூடாது. இது ஒரு காமெடியா எடுத்துக்கங்க, ஓகேவா?
ஆமா, சேலையெல்லாம் நல்லா நிக்கும்னு தான் நினைக்கிறேன். எத்தனை மடிப்பு எடுத்தேன்னு பாத்துக்கிறேன்.
ம்.
ஃபர்ஸ்ட்
பாருமா பாருமா, அப்ப எண்ணிக்கை விட்டு போயிடக்கூடாது இல்ல.
1, நீங்க அங்க பேசுங்க.
ஆ.
2
ம்.
3 4 5 6 7 தான் வந்திருக்கு. அப்ப என்ன பத்தல, என்ன சிறுசா எடுக்கிறேன் என்ன?
இன்னும் சிறுசாயிடுமா? நான் அப்படி பண்ணா நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன், நீ கொஞ்சம் கூப்பிடு. என்ன உட்காந்துருவோம்.
என்ன மடிச்சு நான் சில பேர் இப்படியே நீட்டி வச்சு இஸ்திரி போட்டு அப்படி அப்படியே மடிப்பு எடுப்பாங்க.
ஆமா, அது வந்து அதுக்குத்தே நான் ஒரு இது ஆர்டர் போட்டிருக்கேன்.
இந்த
நேத்து தான் ஆர்டர் போட்டேன்.
அந்த பழகம் இல்லாம எங்களுக்கு அந்த நான் இப்படி தாங்க எப்பவுமே எடுப்பேன்.
ஆமா, நாங்க மெத்தையில வச்சு தாங்க, நாங்க எந்த ட்ரெஸ்ஸுமே இந்த மெத்தை மேல வச்சு தேய்ச்சிருவோம்.
இதெல்லாம் ஒண்ணு
எத்தனையோ நேரங்கள்ல மெத்தையில வச்சுட்டு நான் பாட்டுக்கு அந்த பக்கம் படுத்துக்கிட்டு இருப்பேன். சாந்தா இங்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. நான் எதேச்சும் எங்கிட்டு திரும்பும்போது நானா பார்த்து கவனிச்சாதான், இல்லாட்டி அப்படியே அவங்க என்ன சூடா வச்சு தேய்ச்சிருவேன். இங்க எல்லாரும் நம்ம எப்படி தேய்ப்போம்? இப்படி வச்சு இப்படி தானே தேய்ப்போம். சாந்தா அப்படி தேய்க்க மாட்டாங்க. எங்க இருங்க, நம்ம இங்க படுக்கும்போது என்னமோ துணி இந்த துவைக்கிற கல்லுல துணியை போட்டு இழுக்கிற மாதிரி என்ன இப்படியா தேய்ப்பாங்க யாராச்சும்? இப்படி தேய்ச்சிட்டு இருப்பாங்க. நான் யாரா இங்க வந்து காதுக்கு பக்கத்துல துவைக்கிறதுன்னு திரும்பி பார்த்தோம்னாக்க இங்க தேய்ச்சிக்கிட்டு கிடப்பாங்க. என்னத்த சொல்ல போங்க. எத்தனை ஆயிடுச்சு?
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க,
ஏ நீ எடுக்கிறதமா அவங்க பாப்பாங்க, நான் பேசுறதையா பாக்குறாங்க. எத்தனை மடிப்பு அக்கா எடுக்குதுன்னு பாப்பாங்க.
அவங்க பாப்பாங்க. இருங்க, 5 6 7 8 தான் வந்திருக்கு. இன்னும் 10 வரலாங்க.
இப்போ அடுத்து ரிப்பீட்டு.
இன்னும் சிறுசா எடுக்கணுங்க. குட்டி குட்டி
இன்னும் என்னென்னலாம் நீங்க பார்க்க போறீங்களோ தெரியலையே.
வடிவேல் காமெடி சார்லாம் வைக்கணும்.
ஆமா,
எடிட் பண்ண தெரியுமா உங்களுக்கு? அது
ஏதோ ஏதோ ஒரு பொழப்பு வச்சு ஓட்டிக்கிட்டு திரியிறேம்மா. கண்டிப்பா.
ஆமா, மத்தவங்க எல்லாம் எப்படி எடிட் பண்றாங்க, இவருக்கு அதெல்லாம் வராதுங்க.
நமக்கு நம்ம நேரடியா பேசுறத அப்படியே விடணும். என்னங்க, நம்ம என்ன காமெடி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கு ஒரு எடிட்டிங்லாம் நம்ம வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு. ஆனா இந்த பிளீட் எடுத்து பிசினஸா பண்றவங்க கூட இந்த உதவி உதவி இருக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை.
இது இது இருங்க எண்ணிக்கிறேன்.
என்னமா என்னமா எண்ணிக்கை திட்டி போயிடாம
1 2 3 4
எப்படி இப்ப திருப்பி போட்டுருவாங்க.
5 6 7 8 9.
8 1 9 இல்ல 8 தான் இருக்கு. அப்ப மறுபடியும் ரிப்பீட்டு
1 2 3 4 5 6.
போச்சு. சரி, நம்ம போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வருவோம், வாங்க போவோம்.
இல்ல இல்ல, ஜோக், உங்களுக்கு ஜோக்கு. நான் டயத்தை போக்கணும்ல, அதுக்கு தான் செஞ்சேன்.
அதுக்குதான் இல்லாட்டி ஃபர்ஸ்ட் ட்ரிப்பே எடுத்திருப்பாங்க. நமக்கு வந்து ஜோக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மேஜிக் மேன் மாதிரி.
மேஜிக் இதெல்லாம் இப்ப மேஜிக் காமிச்சுக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா?
என்னென்ன சொல்றேன் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றேன்றது இதுதான் கண்டிப்பா.
கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விடுறேன். நிஜமா மேஜிக் இது. சீலை சிறுசா இருக்கும்.
அப்படித்தான் நான் நினைக்கிறேன். சரி, மடிச்சு வச்சிருமா, வேண்டாம், சேலை சிறுசா இருக்குதுமா.
எங்க பல்லுல கடிக்கிறேன்னு தப்பா எடுத்துக்க கூடாது, நம்ம பல்லுல கடிச்சு எடுத்துருவோம்.
ஏம்மா எல்லாரும் பல்லுல கடிச்சுதாம்மா எடுப்பாங்க. அப்படி இருமா. ஆனா ப்ரொமோஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு ப்ரொமோஷன் சாரியும் எடுத்து எடுத்து நம்ம கட்டும்போது நம்ம இந்த இதுக்குள்ளேயே வச்சுட்டு கட்டிட்டு இருக்கிறோமா. நான் இப்படித்தான் உட்காந்துக்கிட்டு அனுமார் வாழை பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருப்பேன். அவங்க அந்த பக்கத்துல மடிப்பெடுப்பாங்க வச்சு அப்படியே இஸ்திரி போட்டு இஸ்திரி போட்டு இஸ்திரி போட்டு இஸ்திரி போட்டு கொடுத்துடுறது. உடனே என்ன சொல்றாங்க, அக்கா சூப்பரா மடிச்சு நல்லா கட்டியிருக்கீங்க அக்கா, கஷ்டப்பட்டதெல்லாம் என் உழப்பெல்லாம் பாலா போச்சேன்னு நான் நினைப்பேன் அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு. ஸ்டோரி வைக்கிறாங்களே இன்ஸ்டாகிராம்ல, ஸ்டோரிக்கு வந்து ரிப்ளை பண்றவங்க என்ன சொல்றாங்க, சூப்பரா கட்டியிருக்கிறீங்க அக்கா அப்படின்ட்டு போயிடுறாங்க. சரி விடுங்க, நம்ம இதுல பொசசிவும் பொறாமையும் பட்டு என்ன ஆக போகுது. அந்த ஏமா இன்னைக்குள்ள நீ மடிப்பு எடுத்துருவியா இல்ல எப்படிமா? ஆனா ஒண்ணு, இந்த வீடியோ இல்லாம இருந்தப்ப கூட 4 வட்டத்திலே மடிப்பு கரெக்டா வந்துரும். இன்னைக்கு வீடியோக்காகவும் என்னமோ சகுனி பண்ணுது இந்த சாரி உண்மையிலே.
இல்லடி தங்கம், சகுனி சாரி எல்லாம் சகுனி ஒண்ணும் இல்ல. நான் தான் 9 நிமிஷம் முடிஞ்சிருச்சான்னு பாருங்க.
இப்ப சடப்பட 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 எடுப்பீங்களோ?
9 நிமிஷம் முடிஞ்சிருச்சான்னு பாருங்க.
9 நிமிஷம் இல்ல, 6 நிமிஷம் தான் ஆயிருக்கு.
கண்ணு தெரியல. 6 இப்ப மறுபடியும் ரிட்டர்ன் எடுப்போமா?
ஏமா இன்னும் தேய்க்கணும் மடிக்கணும்னு எக்கச்சக்க வேலை இருக்குதுமா.
ஆமால்ல, மண்டையில இருக்க கொண்டைய மறந்துட்டேன் பாத்தீங்களா?
அதானே.
கிளிப் பின்னெடுங்க.
சின்ன எத்தனை மடிப்பு வந்திருக்கு?
பின்னெடுங்க, வர்றது வரட்டும், போதும்.
இப்ப இவ்வளவு நேரம் 9 மடிப்பு தேடிட்டு இப்ப வர்றது வரட்டும் பாருங்க.
பேசுங்க, நீங்க இப்படி அமைதி ஆயிடக்கூடாது. அதுதான் எனக்கு பிடிக்காத பழக்கம் உங்கள்கிட்ட.
இதை பாக்கணும்ல நாங்க என்ன நடக்குதுன்னு.
1 2 3 4 5 6 7 தான் வந்திருக்கு.
7 இது அடுத்து மறுபடியும் வந்துருவாங்க. சரி வரட்டும். இது அண்ணா, நீங்க வந்து காலையில அக்காக்கு சமையல் பண்றதுக்கு நீங்க நிறைய கேமராக்கு பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இல்லாட்டி அக்கா 1 மணி நேரத்துல எந்த ஆயிலும் இதெல்லாம் நடக்க முடியாத சாத்தியமே கிடையாதுன்னு நேத்து ஒருத்தவங்க எனக்கு மெசேஞ்சர்ல இருமா.
குக்கு வித்து கோமாளிக்கு என்னை யாராவது கூப்பிடுங்க. குக்கு வித்து கோமாளியில நான் வந்து சமைச்சு காமிக்கிறேன். 1 மணி நேரத்துல ஒரு வகை, 1 மணி நேரமும் 20 நிமிஷத்துலயும் 2 வகை பொரியல், ஒரு குழம்பு, காலையிலக்குள்ள டிஃபனு, மத்தியானத்துக்குள்ள லஞ்ச் நான் முடிச்சு காமிக்கிறேன். ஓகேவா?
ஏமா இந்த ஸ்டிக்கரை கிழிச்சிருவாங்களோ?
கிளி கிளி கிழிச்சுவாங்க. டேஸ்ட் இருக்கான்னு கேட்டா எனக்கு தெரியாது. ஆனா சத்தியமா 1 மணி நேரமும் 20 நிமிஷத்துலயும் காலையிலக்குள்ள டிஃபனு, மத்தியானத்துக்குள்ள சாதம், 2 வகையான பொரியல், ஒரு குழம்பு நான் வச்சு காமிக்கிறேன். ஓகேங்களா?
ஆமா இங்க இருங்க, நாங்க சொல்ற விஷயத்த நீங்க கரெக்டா நோட் பண்ணிக்கணும்.
ஆமா,
வச்சு காமிக்கிறோம். டேஸ்டா இருக்கா சாப்பிட முடியுமான்னு நீங்க அதெல்லாம் ஆராயப்படாது. ஓகேவா?
ஆராயப்படாது.
நாங்க எப்படி கண்ணை மூடிட்டு டேஸ்டா இருக்கும்னு நம்பி சாப்பிடுறோமோ அந்த மாதிரி நீங்க சாப்பிட்டுக்கணும்.
இருங்க. 3 4 5 6 7 8 அவ்வளவுதான் வந்திருக்கு.
7 8 8 ஆக 8 நமக்கு ஆகாது. அப்ப 8 சரிப்பட்டு வராது. 8 வராது, மணி 9 அடுக்குமா?
9 10 எடுத்தா கொஞ்சம் நல்லா குட்டியா இருக்கும். 8 7 எடுத்தா கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி இருக்கும்.
பெருசு வேண்டாமா?
அவ்வளவுதான்.
8 8 சரிப்பட்டு வராது. என்னங்க அப்ப அதை சொல்ல மறந்துட்டேன். அந்த மாதிரி மெசஞ்சர்ல நேத்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தயவு செஞ்சு எனக்கு மட்டும் சொல்லுங்க அண்ணா பிளீஸ், நீங்க வந்து வீடியோல அக்காவை நல்லா எல்லாரும் நல்லா புகழணும்ன்றதுக்காக நீங்க அப்படி சொல்றீங்களான்னு கேட்டாங்க. ஏங்க இப்ப அக்கா 1 மணி நேரத்துல இல்ல 1.5 மணி நேரத்துல சமைச்சு என்ன போட்டி போட்டு அவங்களுக்கு பரிசா கொடுக்க போறாங்க அப்படி கிடையாது. பின்னாடி இருந்து செஞ்சாக்க நானே வாய்ஸ் கொடுப்பேன் கண்டிப்பா, தெரியுதுங்களா? அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நானே வாய்ஸ் கொடுப்பேன், ஏதாவது வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது. ஆனா நான் வாய்ஸ் கொடுக்கல, நானா படுத்துதான் இருப்பேன். அவங்க நான் எந்திரிச்சு போறதுக்குள்ளே அவங்க வேலை முடிச்சிருவாங்க. என்னைக்காவது நாங்க சமையலோட ஒரு அரை டைம் போடுறோம் பாத்தீங்களா, அந்த நேரத்துல நாங்க எடுக்கும்போது அப்பவுமே டைம் கரெக்டா தான் வரும். இருந்தாலும் இந்த கழுவுறது அது இதுன்னு வீடியோவை நான் அங்கிட்டு இங்கிட்டு எடுத்து வைக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகி போயிடும், வேற ஒண்ணுமே கிடையாது.
சரி, இதை புடிங்க எந்திரிச்சு.
பயப்படலாம் மாட்டேன், அட்ஜஸ்ட்மெண்ட் தான். அதட்டாத அவங்க முன்னாடி நீ அடிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிரும்.
அப்படியோ இது நிக்க மாட்டேங்குதுடி. புடி புடி.
போச்சா?
வரிசையா வரிசையா வருவோம். அந்த தலைப்படி,
ஃபர்ஸ்ட்ல இருந்து
இந்த தலைப்படி
பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
அப்படியே பிடிங்க, அப்படி கையோட கையோட. ஏக்கா நீ எப்படிக்கா நீ இது இதுதாங்க, இதனால தாங்க நான் சேலையை கட்ட மாட்டேன். பாவம் தானே என் புருஷன், பாவமா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, எனக்கு பாவம் பாத்துக்கிட்டு தான் சேலை கட்ட மாட்டாங்க.
எப்படி பிடிக்க சொன்னா எப்படி பிடிக்கிறாரு பாருங்க. இப்ப பாருங்க, வெட்டு குத்து கொள்ள நடக்க போகுது.
இங்க பாருங்க, இந்த மடிப்பு முடிக்கிறதுக்குள்ள இங்க வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் சாட்சி சாட்சி வேணுங்கிறதுக்காகத்தான் நான் வீடியோவை ஆன் பண்ணி வச்சிருக்கிறேன்.
அல்ல
சில நேரத்துல கொலை கூட விழுந்துரும், பாத்துக்கங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் நானு.
அல்ல பின்ன மனுஷனுக்கு கோட்டி பிடிக்க வச்சுக்கிட்டு
எடுக்க ஆனா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதை சொல்லக்கூடாது.
ஆட மாட்டாவுக்கு தெருக்கோனே அப்படின்னு சொல்லுவாரு இவர். அதுக்கேறி அர்த்தம் சொல்லுவாரு.
ஆமா, என்னமோ உங்களுக்கு எடுக்க தெரியாம நம்மள கடந்து பாடா பட்டுக்கிட்டு இருக்காங்க.
எடுக்க தெரியாமலாம் கிடையாது. ரசா ரசா
நீ இதோட 10 வட்டம் பிரிச்சு பிரிச்சு பிரிச்சாச்சு.
நீ சும்மா இரியா, நழுவிக்கிட்டு நழுவிக்கிட்டு ஓடுதியா. காட்டன் சேலைன்னா நேரம் எடுத்துருக்கலாம் போல.
எங்க பாட்டி எல்லாம் கொசு எடுத்துச்சுன்னா சரப்புற சரப்புறன்னு கொல்லி எடுத்து கொசுவை போட்டு பின்னாடி எடுத்துட்டு 2 செகண்ட்ல வெளியில வந்துரும்.
ஆமா, அதனாலதான் நாங்க சேலை கட்டாம இப்ப சுடிதாருக்கு இறங்கிடுறது. சுடிதார்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு நேரம் தேவையா?
ஓ,
அது இந்த குட்டி மடிப்பு எடுத்தாத்தே ரொம்ப லேட் ஆகுது. சில பேர்லாம் டக்கு டக்குன்னு எடுத்துடுறாங்க, அந்த ப்ரீட் எடுக்கிறவங்களாம்.
அவங்க இப்ப தெரிஞ்சவங்க நமக்கு, அதாவது அத்தக்குத்துக்கு வேலைக்கு போறவங்களுக்கும் காலங்காலமா வேலை பார்க்கறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா?
நமக்கு
அந்த மாதிரி இது 5 மணி 10 இல்ல, நாங்க அதை எடுத்துட்டோங்க.
சரி முடிச்சு விடுங்க, இல்ல முடிச்சு விடுங்க. ஏங்க நான் எடுத்துட்டு வரேன், இப்போதைக்கு எடுத்துக்கிட மாட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு இவர் பிடிக்கணும்.
ஆமா, நான் பிடிச்சாத்தே உங்களுக்கு பிடிக்கும். இருங்க, எடுத்து முடிச்சுட்டு நாங்க வர்றோம், ஓகேவா?
ஒரு வழியா 10 மடிப்பு எடுத்தாச்சு.
இதுல மேல குத்தணுமா கீழே குத்தணுமா? இங்க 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 ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க.
என்ன ஒரு வழியா 10 மடிப்பு எடுத்துட்டோங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் இடத்துல குத்தி இருக்கோம். இனி என் புருஷன்கிட்ட இதே அதே சேலை கட்டுறதுனாலே அவரே வேண்டாம் சுடியே போதும்
நானே போதும்னு நான் சொல்லிடுவேன். அந்த அளவுக்கு என்னை போட்டு பாடா படுத்துவாங்க. எப்படியும்
படுத்தி வச்சிடுறாங்க. இன்னைக்கு இதை லைவ்ல
வச்சிடுறாங்களா? நீங்க தான் வச்சிடுறீங்க.
இப்ப வச்சிருக்கேன்னா இதை விட 12 மடிப்பு எடுத்தோம்னா இந்த மடிப்பு வந்து இதை விட இன்னும் குட்டியா இருக்குங்க.
இல்ல, இந்த ஒரு நொழு நொழுன்னு அந்த மடிப்பு கரெக்டா விழுகல, அதனாலதான் கொஞ்சம் இதாயிருச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது. பாக்கியெல்லாம் காட்டன் சாரி எல்லாம் சாந்தா மடிப்பு எடுத்தாங்களா இப்படி வச்சுட்டு இப்படிதாங்க எடுப்பாங்க. அப்படியே மடிப்பு மடிப்பா மடிப்பு மடிப்பா வந்து விழுந்துரும்.
அது பொதுவாவே அது எல்லாருக்குமே தெரியும், அந்த சாரி எல்லாம் விழுந்துரும் மடிப்பு.
ம்
இந்த மாதிரி சாரி மட்டும் கொஞ்சம் மடிப்பு விழுக சகுனி பண்ணும். அது நம்ம சும்மா 6 மடிப்பு 7 மடிப்பு எல்லாம் எடுத்து கட்டினோம்னா ஈஸியா கட்டிடலாம்.
ம் ம்
எனக்கு 10 மடிப்பு ஒரு 12 மடிப்பு இல்ல 9 மடிப்பு அப்படி எடுக்கணும். அப்பதான் எனக்கு கொஞ்சம் சமாதானமா இருக்கும்.
அப்படி எடுக்கும் போதுதான் இந்த மாதிரி சேலைக சகுனி பண்ணுதுங்க. என்ன சகுனி கொஞ்சம் நஞ்ச சகுனியா பண்ணுதுங்க எல்லாம்.
சகுனி போட்டு பாடா படுத்திக்கிட்டு
படுத்தி பாடா படுத்தி என்னைய.
ஆனா உண்மையிலே இந்த சாரிக்கு இதை எடுத்து கொடுக்குறவங்க இந்த ஊர்ல அந்த வசதி இல்லை. இந்த ஊர்ல நம்ம ஊர்ல வந்து இந்த வசதி இருக்கு.
என்ன வசதி?
இந்த சாரிக்கு இது கொடுத்து இருக்கு.
வீட்டு இங்கேயுமே இருக்கும், நமக்கு தெரியலன்னு சொல்லு.
ஆனா இங்க வந்து பியூட்டி பார்லர்லாம் போய் செஞ்சு கொடுக்குறவங்க இருப்பாங்க. ஆனா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம ஊர்ல இருக்குன்னு தான் சொல்றாங்க. பீட் எடுத்து கொடுக்குறது
நம்ம ஊர்ல எல்லாம் 250க்கு 2 3 ஏன்னா 350க்கு.
எவ்வளவுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சவங்க இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு இவ்வளவு ஒரு சாரிக்கு இவ்வளவு ஆகும் கண்ணு இங்க தெரிஞ்சவங்க இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆனா நம்ம ஊர் போனப்ப நமக்கு செஞ்சு கொடுக்க ஆள் இல்லைங்க. அப்பவும் நான் தாங்க அங்கே இஸ்திரியெல்லாம் போட மாட்டேன்.
எடுத்துக்கிட்டேன்.
அதுக்கு தான் பூனை சாரி கட்டுறது. ஓகேங்களா?
ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நாங்க இந்த மாதிரி இந்த அவார்டு ஃபங்க்ஷன் போனோமா, இந்த மாதிரி பிளீட் எடுத்து முத்தே எடுத்து மடிச்சு கொண்டு போவோம்னு ஒரு மல்லு கட்டணும். ராத்திரி நாங்க 8:30க்கு மடிக்க ஆரம்பிச்சவங்க 1:40 ஆகி போயிடுச்சு. நீ எடு 4 நீ போடி அங்கிட்டு, நீ போடி அங்கிட்டு மல்லு கட்டி உருண்டு இதை எடுத்து இஸ்திரி போட்டு அதை நீ மடிச்ச சரி, இது இங்கிட்டு மடு, அதை அங்கிட்டு மடுன்னு.
நீ இப்ப நேரா பிடிக்கிறீங்களா எப்படி?
ஐயா ஆத்தே புடிச்சாச்சு புடிச்சாச்சு புடிச்சாச்சு.
அல்ல வின்ன. இது இப்ப வீட்டுக்கு நம்ம லைவுக்குன்னா சும்மா கூட சாதாரண பூனஞ்சேரி கட்டிட்டு வந்துருவேன். இது ப்ரொமோஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. சரி இதை எடுத்து நம்ம மடிப்பு வச்சுக்கிட்டு ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு அப்படியே லைவ் வரலாமேன்னு பார்த்தேன்.
ம்
ப்ரொமோஷனுக்கு படிச்சு லைவ் வரணும்னா நடக்காத காரியம்.
ம்
முதல் லைவ் போய்க்குவோம். என்னங்க தெரியுதா?
ம் ம் ம்
இந்த இது நான் ஒண்ணு விடாம அப்படியே எடுத்துருவேன். இப்ப பாத்தீங்கன்னா 10 மடிப்பு பக்கம் எடுத்திருக்கேன்.
ஆமா கரெக்ட். ஆனா உண்மையிலே சொல்ல போனாக்க மடிப்பு எடுத்து கொடுத்து இந்த பாக்குறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம் தான் உண்மையிலே. ஏன்னா அவங்க பாடுற பாடு பத்தாதுன்னு வீட்டுல இருக்கிறவங்களையும் சேர்த்து படுத்துவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல அப்படியெல்லாம் கிடையாது. என்னைய மாதிரி எல்லாரும் புருஷன் எழுத்து போட்டுலாம் செய்ய மாட்டாங்க. புருஷங்க எல்லாரும் பாப்பாங்க.
அல்ல வேணு அல்ல, நீ என்ன இழுத்து போட்டு ரொம்ப சகனி பண்றமா நீனு.
நான் என்னங்க பண்ணட்டும்? எனக்கு இந்த இப்படி பிடிச்சி அவங்க வந்து கிளிப் அந்த கதவு மேல எல்லாம் போட்டுட்டு செய்யறாங்க.
அப்படி சொல்லவும் நான் நேத்து ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறேன். அந்த டேபிள் நேத்தே போட்டுட்டேன்.
போட்டீங்களா?
அந்த டேபிள் மேல வச்சுட்டு என்னை தொந்தரவு பண்ணாம இருமா தாயே அப்படின்னு நான் போட்டிருக்கிறேன்.
அவர் நினப்பு தொந்தரவு பண்ண மாட்டேன்னு.
அப்ப கூட என்கிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரி மடிச்சடியான்ட்டு ஓடி போயிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்பவும் நம்ம இவரை இல்லாம எப்படிங்க மடிக்கிறது? நல்லா வாங்க இருக்கும்.
நான் நல்லா இருக்காது. சரி, நான் இல்லாம எந்த வேலையும் பார்த்தா நல்லா இருக்காது.
விடுங்க விடுங்க விடுங்க. ஓகே தானே?
ஓகே தான், கீழே போகணும்.
இன்னும் பத்தலை. நான் எடுத்துட்டு இது 20 நிமிஷம் போயிரும் போல.
ஆமா ஆமா ஆமா,
எடுத்துட்டு இஸ்திரி போடும்போது லைட்டா காமிச்சுக்கிறோம்.
ஓகே ஓகேவா?
ஓகேங்களா? டன் டன்.
டண்டன காட்டன் பிடிக்கிறதுனா நீ ஒழுங்கா குத்தாம இதுல போட்டுக்கிட்டு என்ன பொம்மையா நானு
தங்கம் இப்படி புடி தங்கம், இப்படி புடி தங்கம்.
இப்படி பிடிச்சிட்டு இதெல்லாம் ரொம்ப ஓவர் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் பாத்துக்காம
சரி கோச்சுக்காத தங்கம். ஒரு வேலை பார்த்தீங்கன்னா
கோவிச்சுக்கிற ஒரு வேலை பார்த்ததுதான். ஆனா நீ ஒழுங்கா எடுக்க தெரியாம நீ ஒழுங்கா பண்ணல, நீ ஒழுங்கா பண்ணலன்னு என்னையவே குறை சொல்லிக்கிட்டு இருக்கே. என்ன
இருந்த இடத்துல இருந்து எத்தனை ஆட்டம் ஆட்டுறீங்க? அப்புறம் சேலையை கட்டுன்னு வேற வெக்கம் இல்லாம சொல்லிக்கிறீங்க நீங்க. பேசாம சுடிதார போட்டு
நீ சேலை கட்டணும் ஒண்ணு கட்டணும் போங்க மாலங்கிட்டு எடுத்துட்டு போ மாலை எரிச்சலை கிளப்பிட்டு இருக்காம. ஆமா பெத்தாரு சொத்தாருன்னு இருக்காம கேளுங்க. இதை மடிப்பது கொஞ்சம் சிரமம் ஆகிவிட்ட காரணத்தினால் நாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு மடிச்சு முடிச்சுக்கிறோம். அதுக்கு இன்னைக்கு பாத்துக்கோங்க.
அதெல்லாம் விடாதீங்க, மூடிக்கிட்டு புடிங்க.
இந்த மாத்திட்டிய புடிக்க எங்க காணா? என்னடி பண்ணி தொலைச்ச? ஆமா,
நான் ஒண்ணும் பண்ணல, நான் பாட்டுக்கு இப்படித்தான் வச்சிருக்கிறேன். இந்தா.
இந்த சேலை என்ன தேய்ச்சி எடுக்கிறவங்களுக்கு விளக்கு வச்சிரும்.
சரி, நாங்க தேய்ச்சி கீச்சு முடிச்சுட்டு நாங்க லைவ்ல வரும்போது உங்ககிட்ட பாக்கிய பேசுறோம், ஓகேவா?
லைவுக்கு மிக்கவாறு சுடிதார் போட்டு, ஏன்னா இதே ப்ரொமோஷன் வீடியோ பண்ணாம நம்ம லைவுக்கு கட்டவும் முடியாது.
மிக்க வாரம் லைவுக்கு சுடிதார் தான் போடணும்.
ப்ரொமோஷன் வீடியோ பண்ணிட்டு கட்டுவோம். சரி, இதை நான் சாயந்தரம் வந்து கொஞ்சம் பொறுமையா தேய்ச்சி வைக்கிறேன்.
சரி சார். நைட்டு இன்னைக்கு ராத்திரி எனக்கு தூக்கம் போச்சுன்னு எனக்கு மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு, ஓகேவா?
லைவுக்கு டைம் என்ன? இருங்க, இதெல்லாம் விடாதீங்க, முத பேசுறதை மட்டும் விடுங்க. இப்படி புடிங்க, நல்லா தோதா புடிக்க தெரியுதா தங்கம் உனக்கு?
நீ மேல மேல போய் உட்காருடி. உனக்கு எடுக்க தெரியாம இருக்கிறவனுக்கு உள்ள பாடா படுத்திக்கிட்டு திரியிற.
நீ சேலை கட்ட சொல்லுவியாடி என்னைய?
நீ ட்ரெஸ்ஸே போட வேண்டாமா, நீ பேசாம தெரியுமா? அல்ல பின்ன. சரி ஓகேங்க, எல்லாரும் நம்ம இன்னொரு நாள் வீடியோக்கு நல்லா மடிப்பு எடுக்கும்போது நாங்க காமிச்சுக்கிறோம், சரியா? என்ன பாய் சொல்லிருமா?
எப்படி என்ன பொருத்தம்?
சேலை சரியில்லை. நாங்க லாஸ்ட்ல என்ன சொல்லிடுவோம் தெரியுமா? சேலை லாஸ்ட்ல என்ன சொல்லி தெரியுமா? நாங்க வந்து சேலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு ஆர்டர் போட்டு முடிக்க போறோம்.
இந்த சேலைய நான் மடிப்பெடுத்து இன்னைக்கு கட்டலைனாலும் நாளைக்கு கட்டுறேன்.
கட்டி காட்டுறேன்.
மடிப்பு எடுக்கிறதே உங்களுக்கு முடிஞ்சா இஸ்திரி போடுறேன்.
அல்ல பின்ன
ஏன்னா இஸ்திரி போட முடியாது, இன்னைக்கே இஸ்திரி போட்டுருவேன். இவர் என்ன அடங்க மாட்டேங்கிறாருங்க. இங்க இருங்க, 10 மடிப்பு எடுத்திருக்கேன்ல, 10 என்னமோ அப்படியே நிக்கணும்ல, தள்ளி தள்ளி விடுறாருங்க. ஒரு மடிப்பு விட்டுட்டாருங்க.
நான் தள்ளி விடல, இந்த பின்னு இவங்க குத்துனது, இந்த பின்னு ஒண்ணு ஏதோ விட்டு குத்திட்டாங்க, அதனால வெளியில வந்துருச்சு. அது உடனே இவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
இவர் வீடியோ எடுத்தாலே அப்படியே ஆனாலங்க நினப்புல அப்படியே நின்றுகிட்டே இருக்கிறாரு.
ஆமா, நாங்க தான் ஆண் அழகி, நீ பெண் அழகிதான், ஓகேவா? சரி ஓகே, பாக்குறவங்க பாருங்க, என்ன ஏதுன்னு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க சொல்றோம், ஓகேவா? இன்னைக்கு வீடியோ இம்புட்டுத்தேன், அவ்வளவுதான். இன்னும் இங்க மல்லு கட்டு நடக்க போறீங்க, முடியெல்லாம் தூக்கிட்டு பாருங்க. அப்பதே பிடிச்சிட்டாங்க, நான் கையை பிடிச்சு அமுத்திட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு என்னை கழுத்தெல்லாம் ஒடிச்சு கிடிச்சு வேற முடிச்சு வைப்பாங்க. பார்த்து பத்திரமா இருந்துக்கிறேன் நான், ஓகேவா? சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய் பாய் பாய்.